ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்கள் தான் உங்க குட்டி ஏஞ்சல். இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா DIVORCE PRANK. DIVORCE PRANK தான் நம்ம இன்னைக்கு பண்ண போகிறோம். ஸோ எப்படி போக போகுதுன்னு தெரியல. நம்ம வந்து கடையில இருந்து எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. இதை நம்ம இங்கே வைக்கலாம். டிவோர்ஸ்க்கானது எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு, ஓகேவா? அதனால நம்ம அது எந்த மாதிரி நம்மளுக்கு ஆல்ரெடி நம்ம டிவோர்ஸ் இதுன்னு சொன்னாலே அக்ரிமெண்ட் படி நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஸோ வந்து இந்த நம்ம ஜெராக்ஸ் கடையிலே கேட்டால் தந்து கொடுப்பாங்கல்ல டிவோர்ஸ்க்கான லெட்டர் ஃபார்ம் இது. ஸோ அங்கே போயிட்டு நம்ம வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ வந்து அதில் நான் சைன் போட்டு வச்சுட்டேன். குட்டியை சைன் போட சொல்ல போகிறேன். என்ன ஆக போகுது தெரியல. ஸோ அவளை ஜூஸ் வாங்க சொல்லி கடைக்கு அனுப்பியிருந்தேன். ஸோ வாங்க போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கேப்பில் ப்ராங்க் பண்ணிடலாம் அப்படின்னு எனக்குள்ள தோணுச்சு. ஓகே, நம்ம DIVORCE PRANK தான் இப்போ பண்ண போகிறோம். அது எப்படி போக போகுது என்னன்னு தெரியல. அவங்கள கடைக்கு அனுப்பியிருக்கேன். கூல் ட்ரிங்க்ஸ் வாங்க சொல்லி அனுப்பியிருக்கேன். ஏன்னா நாங்கள் இப்போ தான் இந்த சாரியில் வந்து ரீல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரீல்ஸ் பண்ணிட்டு முடிச்சு ரீல்ஸ் பண்ணி முடிச்சு தூங்கியே எழுந்தாச்சு. ஸோ இந்த டைம்ல நம்ம வந்து எழுந்தோடனே காஃபி தான் எப்பவுமே போட்டு தருவாங்க. சரி ஓகே, நம்ம வந்து DIVORCE PRANK எடுத்துடலாம் அப்படின்னு எனக்கு கூட தோணுச்சு. நான் இன்னைக்கு கேமரா வந்து இந்த டேங்க் இருக்கு, அது என்னது வாயில வர வர மாட்டேங்குது, வாட்டர் டேங்க் இருக்குல்ல நம்ம தண்ணி குடிக்கிறது, அந்த டேங்க் பின்னாடி வச்சிருக்கேன். ஸோ வீடியோ எப்படி இருக்குன்னு தெரியாது, நம்ம வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். வந்துட போறாங்க, வாங்க வீடியோக்குள்ள போலாம். எப்போ வருவாங்கன்னு தெரியல. ஸோ அனுப்பி விட்ருக்கேன், ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் வரட்டும், அப்போ நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணலாம்.
A few minutes later.
எந்த எப்படி போவோம்னு தெரியல நம்மளுக்கு.
ஓ, செம டயர்டா இருக்குது. ரீல்ஸ் பண்ணாலே எனக்கு டயர்டா இருக்குது.
அதுக்கு தான் தூங்கி எழுந்துட்டியே.
ஜூஸ் பாதி குடிச்சிட்டேன். டயர்டா இருக்குதுடி. நடந்து போய் வாங்கிட்டு வரேன். வண்டி கூட எடுத்துட்டு போக விட மாட்டேங்கிற. வண்டி எடுத்துட்டு போனா நீ வரன்ற, என்னையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். நான் அதனாலயே பாதி குடிச்சிட்டேன் வேற. நீ கோவப்படுவியா என்னன்னு தெரியல. வா இந்தா குடி. அம்மா குடி அம்மா, வெயிலுக்கு நடந்து போயிட்டு வந்தா உனக்கு தெரியும் அந்த அருமை என்னன்னு. நான் நடந்து போயிட்டு வாங்கிட்டு வந்தேன், எனக்கு தான் தெரியும். என்னடி கோவம்? எங்க ஜூஸ் எல்லாத்தையும் குடிச்சிட்டுனா ஏய் விட்டா அடிச்சிருவ போல, அப்படியே உட்காந்துட்டு இருக்க. ஏ பைத்தியம். சரி இந்தா புடி, அப்புறமா போகும்போது வேணா வாங்கி தரேன் புடி. என்ன பாரு இங்க கொஞ்சம். ஏய் பிடிச்ச பிள்ளையார மாதிரி உட்காந்துட்டு இருக்கான்னு தெரியல. மோ எந்திரி மோ, வேலை வேற இருக்கு, சாமி கும்பிடணும். நீ செவ்வாய்க்கிழமை வேற, நீ வரல உட்காந்துட்டு இருக்க எப்படி பேய் மாதிரி பேய் அரைஞ்சிச்சானே ஒண்ணு. இந்தா ஜூஸ் குடி, நான் வேணா வேற வேற வாங்கி தந்துடுறேன் புடி. பின்னாடி வேற கேட்டு மறுபடியும் வேற வேணுமா? சொல்லவே மாட்டேன்றா பாரு. வெறியா வருது எனக்கு நீ பண்றது. வேணாம். இப்ப என்ன வேற ஏதாவது வேணுமா? கடைக்கு போ மறுபடியும் காசு எடுத்துட்டு போயிட்டு. எதுக்கு கோவப்படுறான்னு தெரியலையே. ஏய் குர்ரி, கொஞ்சம் தான் நீ குடிச்சேன், அது அவ்வளோ தான் இருக்கு, இது பத்தாதா உனக்கு? இப்படி தெரிஞ்சிருந்தா நான் கேட்டே இருந்திருக்க மாட்டேன். ஏய் தெரியாம குடிச்சிட்டேன், இந்தா புடி. முறைச்சிட்டே கிடக்குற எப்போ பாரு. சரி விடு, நான் போ அப்புறமா வாங்கி தரேன் வேணாம். இந்த விஷயத்துக்குலாம் இப்ப கோவப்பட்டுட்டு இருக்க? ஜூஸ்க்கா கோவப்படுற? சில்லித்தனமா? ஐயோயோ. சரி விடு, வாங்கி தரேன் வேற. இவ சம்மந்தமே இல்லாம அப்படி இருக்காளே. என்னடி பிரச்சனை உனக்கு? ஏய் ஏதாவது ஒண்ணு கேட்டு அடம்பிடிச்சிட்டே இருப்பியா? ஜூஸ் வேணுமா? ஜூஸ் குடிந்தா அப்புறமா நான் வாங்கி தரேன் வேற. நீ பாரு என்ன. ஏய் என்னடி பிரச்சனை உனக்கு? ஏதாவது பேசி தொலை. ஏய் வேணாவா, இது எடுத்துட்டு போய் வச்சிருவா? இல்ல கொஞ்சமா இருக்கா? வேற எதுக்கு முறைக்கிறா? கொஞ்சமா இருக்குன்றியாடி? ஏ வேற வேணா வாங்கி தரேன், ஏதாவது வாய் திறந்து பேச என்கிட்ட. சரி விடு, இதை எடுத்து வச்சிடுறேன். ஓ அப்ப இதுக்குதான் கோவத்துல இருக்கியா நீ? ஏ டயர்டா இருந்துச்சு வரும்போது கொஞ்சம் குடிச்சிட்டு அதுக்கு என்னமோ இப்படி கோவப்படுற. இந்தா சரி இப்படி இந்தா குடி குடி. இப்ப என்ன உனக்கு மூஞ்ச தூக்கி வச்சுட்டே இருக்கிற எப்ப பாரு? என்ன வேணும் உனக்கு இப்ப பிரச்சனை? நானும் பார்த்துட்டே இருக்கிறேன். உன்ன மாதிரிதான் ரீல்ஸ்லாம் எடுத்துருந்தேன், டயர்டா இருக்கேன், ஜூஸ் கேட்டேன்னு கடைக்கு போய் வாங்கிட்டு வந்தனா இல்லையா? நீ நடந்து போய் பார்த்துருந்தா உனக்கு தெரியும்.
இந்தா இதுல கையெழுத்து போடு.
என்ன இது பேப்பர் தூக்கி கடாசுற அப்படி மூஞ்சில?
என்னடி இது?
அதுல எனக்கு சைன் வேணும்.
யா, என்னதுக்கு சைனு?
உன் கூட அதுக்கப்புறம் நான் இருக்க மாட்டேன். டிவோர்ஸ் பண்ண போறேன். மாட்டேன். டிவோர்ஸ் பண்ண போறேன்.
என்னது? என்ன பண்ண போற?
டிவோர்ஸ் பண்ண போறேன்.
என்ன திடீர்னு உனக்கு இந்த முடிவு? என்ன எழுதி வச்சிருக்க இங்கிலீஷ்ல முட்டை முட்டையா? எனக்கு ஒண்ணும் தெரியாதனால.
நான் எழுதல.
என்னது இது? அப்போ
டிவோர்ஸ் ஜெராக்ஸ் கல்ல ஃபார்ம் ஃபில் பண்ணாங்க.
எப்படி போன?
இந்தா நீ இதுல எனக்கு சைன் மட்டும் போடு.
சைன் எதுக்கு?
இந்த இடத்துல போடு. இங்க போடு, சைன் மட்டும் போடு. இந்தா நான் போட்டேன் பாரு, நீ போடு.
சைன்லாம் என்ன?
இங்க போடு.
நீ போட்டா என்ன அர்த்தம்? எனக்கு என்ன ரீசன் தெரியாம நான் எதுக்கு டிவோர்ஸ் பண்ணணும்?
எனக்கு பிடிக்கல நீ பண்றதே.
என்ன பிடிக்கல?
ஒரு ஜூஸ் வாங்கிட்டு வர சொன்னா என்னத்தை வாங்கிட்டு வந்து வச்சிருக்க பெஸ்ட் சொன்ன.
இந்த ஜூஸுக்கு இப்ப டிவோர்ஸ், இது என்ன அநியாயமா இருக்குது? சரி சரி, என்னதுக்கு இப்ப திடீர்னு இந்த முடிவெல்லாம் எடுத்த நீ?
எனக்கு உன் கூட இருக்கவே பிடிக்கல. சி, டென்ஷனா போடுறியா இல்லையா இப்போ?
பிடிக்கலன்னா அதுக்குன்னு நீ பேப்பர்லாம் எடுத்துட்டு வந்துருவியா? யார் உனக்கு இது ஜெராக்ஸ்லாம் போட்டு கொடுத்தது? அந்த கடையை காட்டுறேன்.
இப்ப எனக்கு நீ பண்ணணும். ஏன் இப்ப பண்ணணும்னா நானே விட்டுட்டு உன்னை போயிட எனக்கு தெரியும். இப்ப வந்து நம்ம சோஷியல் மீடியால இருக்கோம், எல்லாத்துலயுமே இருக்கோம். ஸோ நம்ம பர்மனண்டா எனக்கு இப்போ வேற ஒரு லைஃப் வந்தா கூட நீ என்னோட இதுல தலையிடக்கூடாதுன்னு தான் நான் இதுலயே உன்னை இது போட சொன்னேன்.
ஏன் அப்படியே போக வேண்டியதுதானே? என்ன தாலி கட்டிட்டியா நான் என் கூட? இல்ல இல்ல,
தாலி கட்டுறனோ கட்டலையோ.
அதுக்கு என்னத்துக்கு இப்படிலாம் என்னை ஏமாத்திட்டு இருக்க இப்ப நீ? தேவையில்லாம விளையாடுறதுக்கு தான் நேரம் உனக்கு.
நான் என்ன விளாண்டேன் நீ பார்த்த?
வா எந்திரிச்சு போலாம், வேலை கிடைக்குது, சாமி கும்பிடணும். இப்ப உட்காந்து பேப்பர் வச்சு டிவோர்ஸ் கொடுனா
எனக்கு வேணானா வேணாம். நீயும் உன் ஜூஸ் வந்தா
குடிச்சதுக்கு அப்புறம் வேணாம்னு சொல்ற. இப்ப வந்து உட்காந்து டிவோர்ஸ் பண்ணுனா என்ன பண்ணுவாங்க? வா கோர்ட்டுக்கு போலாம் வா.
அன்னைக்கு அதுல பேப்பர்ல சைன் போடுறியா இல்லையா? தள்ளு.
என்னாச்சு உனக்கு?
சைன் போடுன்னு சொன்னேன்.
நான் போடுறேன், உனக்கு என்ன வேணும்னா படிச்சு சொல்லு. எனக்கு என்ன எழுதிருக்குன்னு எனக்கு ஒண்ணுமே புரியாது. என்ன படிக்கலன்னு ஏமாத்துறியா?
இதுக்கப்புறம் உன் கூட நான் வாழ மாட்டேன். இதுக்கப்புறம் உன் கூட வாழ மாட்டேன். நம்ம ரெண்டு பேரும் என்னென்ன பாதி பாதி சம்பாரிச்சு இந்த வீட்டுல வச்சிருக்கோமோ, நீ தனியா பிரிச்சுக்கணும், நான் தனியா பிரிச்சுக்கணும். ஓகேவா?
நான் எதுக்கு பிரிக்கணும்? எனக்கு புரியல எதுக்கு நீ.
அப்ப எல்லாம் உனக்கே வேணும்னு நீ நினைக்கிறியா?
நான் அப்படி சொல்லவே இல்லை. எல்லாமே இது நமக்கு
அப்படி வேற நீ நினைப்பியோ?
மோ தேவையில்லாம பேசாத. என்ன நானே உன்னை விட்டு போனாலுமே இந்த பொருள் எல்லாமே உங்க வீட்டுலதான் சேர்த்துட்டு போவேன். அந்த பொருளுக்காகலாம் டிவோர்ஸ் வாங்காத.
நான் பொருளுக்காக டிவோர்ஸ் வாங்கல.
அப்புறம்
எனக்கு நீ சைன் போடணும். எனக்கு வேற லைஃப்ன்ட்டு ஒண்ணு இருந்ததுன்னா நான் என்ன பண்றது? நீ வந்தாங்க சண்டை போடுவ, எனக்கு இதெல்லாம் செட் ஆகாது, நீ சைனை போடு. நம்ம ரெண்டு பேரும் இப்பயே பொருளெல்லாம் பிரிச்சுட்டு பாதி பாதியா எடுத்துட்டு நான் எங்க வீட்டுக்கு போறேன்.
அப்படியே இப்போ உனக்கு என் கூட இருக்க பிடிக்கல, அம்மா வீட்டுக்கு.
பிடிக்கல.
சரி அம்மா வீட்டுக்கு போ, நான் வந்து பேசிக்கிறேன்.
எனக்கு தேவை டிவோர்ஸ்.
அம்மா கிட்ட போ, அம்மா கிட்ட போ.
எனக்கு தேவை சைன், உன்னோட சைன்.
குட்டி அப்படின்ற எனக்கு ஒரு சைன் வேணும், அதுல உன்னோட சைன்.
இல்ல கோர்ட்டு மூலியமா தான் நீ என் கூட வாழ ஆரம்பிச்சியா?
அதெல்லாம் இப்போ நம்ம இந்த இதுல இருக்கோன்றதுனால, ஃபீல்டுல இருக்கனால எனக்கு இது வேணும். அதுவும் இந்த ஃபீல்டுல இருக்கறனால தான்.
அப்படியே போடி, அப்படியே போய் எங்க இருக்கணுமோ இருடி. என்ன தேவையில்லாத பெரிய பெரிய
நீ பர்மனன்ட். இப்ப நீ நாளை பின்னே என் வீட்டு வாசல்ல நின்ன, நீ ஆல்ரெடி நின்னு இருக்க, நிறைய வாட்டி நம்மளுக்கு சண்டை வந்திருக்கு, நிறைய வாட்டி நீ ஆல்ரெடி எங்க வீட்டு வாசல்ல வந்திருக்க. அதே மாதிரி ஒரு வேளை வந்தா நடத்தி இந்த நோட்டீஸ் காட்டுவேன், இங்க பாருங்க நாங்களும் அவங்களும் பிரிஞ்சாச்சு, ஸோ இதெல்லாம் வந்து சைனே இவங்க போட்டிருக்காங்க, இவங்க வரக்கூடாது சட்டப்படி அப்படின்னு சொல்லிடுவேன்.
அப்படிலாம் சொன்னா யாரு யாரு கேட்பா? அதுக்காக உன்னை விட்டுற முடியுமா? இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே டிவோர்ஸே ஆகுது, ஏன் அவங்க மறுபடியும் போய் ஒய்ஃபை கூட்டு போறது இல்லையா?
போக மாட்டாங்களே, எப்படி போவாங்க? ஆஹா, கூட்டே போ, எப்படி கூட்டு போவாங்க?
ஒரு சுச்சுவேஷன்ல சேர்ந்துடுறாங்க இல்லையா?
சேரவே மாட்டாங்க. டிவோர்ஸ் அதுக்கு தான் வந்து அதுல சைன் கேட்கறது எதுக்கு? இதுக்காக தான்.
இப்போ என்னை தேவையில்லாம நீ என்னை டென்ஷன் படுத்திட்டு இருக்க, திடீர் திடீர்னு என்னென்னமோ பண்ற நீ.
நான் என்ன பண்றேன், எனக்கு தேவை இதுல சைன்.
எந்திரி போய் சாமி கும்பிட்டு வா, வெளில போலாம்.
நான் இப்ப எங்க வீட்டுக்கு போறேன் கிளம்பி, அதுக்கு தான் ரெடியா உட்காந்துருக்கேன், சாரி எல்லாம் கட்டிக்கிட்டு. இன்னியோட இதெல்லாம் ஒளிச்சு கட்டிக்கிட்டு போயிடணும், ஒளிச்சு கட்டிக்கிட்டு போயிடணும். பா,
இப்ப என்ன ரீசனுக்கு டிவோர்ஸ் வாங்குறேன்னு கேட்க மாட்டாங்களா?
இந்த இவ்வளவு நாள் வாழ்ந்த வாழ்க்கைக்கே
சரி, என்னத்துக்காக என்கிட்ட என்ன குறை, என்ன பிடிக்கல, என்ன ரீசன் சொல்லி சொல்லி நான் சைன் போடுறேன். என்னத்துக்காக என்ன டிவோர்ஸ் வாங்குற?
உன்கிட்ட என்னால வாழ முடியல.
அதான் என்ன உன்னை
அப்பப்போ வீட்டுக்கு லேட்டா வர,
வேலைன்னா பண்ணல, இதெல்லாம் ஒரு ரீசன்.
இரு சொல்றத கேளு, நைட்டு வர வீட்டுக்கு லேட்டா வர, நான் சொல் பேச்சு கேட்க மாட்டேன்.
ஐயோ அம்மா ஐயோன்னு
ஒரு ஜூஸ் வாங்கின்னு வேணா பாரு, பாதி டப்பா காலி பண்ணி வாங்கிட்டு வர.
நான் குடிச்சது தப்பா?
ஒரு சமையல் செய்யணும்னா ஒரு காய் அரிஞ்சு தர மாட்ற,
சரி ஓகே, சரி நான் வாங்கி தர விடு. இண்டி ஜூஸுக்கெல்லாம் டிவோர்ஸ் வாங்குவாங்களாடி?
தர மாட்ற.
இண்டி ஜூஸுக்கெல்லாம் டிவோர்ஸ் வாங்குவாங்களாடி?
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
ஜூஸுக்கு நான் ஒன்னும் டிவோர்ஸ் என்ன எங்க காமெடி
அவன் அவன் சமைக்க மாட்டேங்கிறானுங்க, அதுக்கு டிவோர்ஸ் கூட வாங்கினா ஒரு 1000 இருக்குது. துணி துவைக்கிறேன், பாத்திரம் கழுவுறேன், பெருக்கிறேன், எல்லா வேலையும் நானே பண்ணிக்கிறேன்.
சரி,
டிவோர்ஸ் போய் ஜூஸுக்காக பண்றேன்ற
நான் அத சொல்ல வரலப்பா. நான் இதுவும் ரீசன்கா, எனக்கு எழுந்த உடனே ஒரு மாதிரி படபடன்னு இருக்கா, சரி ஒரு ஜூஸ் குடிச்சா மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும்னு பார்த்தேன். அந்த ஜூஸா அது சூடா இருக்குது, ஜூஸ்னா ஜில்லுன்னு இருக்கும். பாதி டப்பா காலி பண்ணிட்டேன். ஒரு சமைக்கும் போது காய்கறி அரிஞ்சு கொடுக்க மாட்டேற.
நானு நீ என்ன சமைக்கிற?
ஒரு அப்ப என்ன எப்படி வளர்ந்துருக்க?
எங்க சமைக்கிறியா நீ?
அப்ப நீ எப்படி உயிர் வாழ்ற?
நீ சமைக்கிற?
அப்ப நீ எப்படி உயிர் வாழ்ற?
நீ சண்டை போடணும் அப்படி, நீ சண்டை போடணும் இல்லை, நீ சண்டை போடணுன்றதுக்காகவே நீ தேவையில்லாத பிரச்சனைலாம் பண்ண.
அப்ப நீ எப்படி உயிர் வாழ்ற? எனக்கு தேவை சைன், எனக்கு தேவை சைன். இதுல சைன் நீ போட்டே ஆகணும். சைன் போடல அப்படின்னா நான் என்ன தெரியுமா பண்ணலான் இருக்கேன் நெக்ஸ்ட் ஐடியால என்ன தெரியுமா பண்ணலான் இருக்கேன், உன் கை ரேகையை வைக்கலான்னு பார்த்தா சைனோட ரேகை தான் நம்மளுக்கு சட்டப்படி செல்லும்.
நீ இப்ப தேவையில்லாம பண்ணிட்டு இருக்க.
நான் உன்னை நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது கையை உனக்கு நான் வந்து பாவம் நம்ம உண்மையை சொல்லி நம்ம வாங்கலாம் அப்படின்னு நினைச்சுதான் நான் உண்மையை சொல்லி சைன் வாங்குறேன்.
ஓ
புரியுதா? நீ பாவம் அப்படின்ட்டு உண்மையை சொல்லி நான் உன்கிட்ட சைன் வாங்குறேன்.
என்ன உனக்கு பிரச்சனை?
நீ இந்த மாதிரி பொய்யா பண்ணனா நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது கட்ட வரல மைய தேத்தி இப்படி பண்ணிடுவேன்.
நான் சொல்றத ஃபர்ஸ்ட் பேசுறத புரிஞ்சு பேசுறியா இல்லையா நீ? இப்ப என்ன அவசரம் உனக்கு என்கிட்ட இருந்து டிவோர்ஸ் வாங்குறதுக்கு? நான் என்ன குறை வச்சேன் உனக்கு?
எனக்கு உன்னை பார்த்தாலே பிடிக்கல.
பார்த்தா பிடிக்கலன்றதுக்கெல்லாம் டிவோர்ஸ் கொடுக்க முடியாது. 5 வருஷமா வாழ் பூமிக்கு
பார்த்தா பிடிக்கலன்னு இல்ல, உன் கூட வாழ்றதே எனக்கு என்னன்னா, எனக்கு என்ன சொல்றது, அதான் சொல்லிட்டல, இதுக்கு மேல என்ன சொல்றது? ஒரு கடைக்கு போனா போறது இல்ல.
5 வருஷம் கூட இருப்பியான். அது பேர் என்ன, ஏதோ காமெடியில சொல்லுவாங்க,
நான் சொல்றது என்னன்னு கேக்குதா? ஒரு கடைக்கு போனா போறது இல்ல, ஒரு காய்கறி நறுக்கி கொடு நான் குடுக்கறது இல்ல. இப்ப கேட்டா நீ சமைக்கவே இல்லைன்னு போய் சொல்ற. சமைக்காம நீ இவ்வளவு உருவத்துக்கு வளர்ந்துட்ட 5 வருஷத்துல, இல்ல உயிரோட இருக்கியா? சரி அதையாச்சும் விடு. அப்படிதான் அன்னைக்கு அப்படிதான் ரொம்ப என்ன திட்டிக்கிட்டே இருக்க.
தேவையில்லாம இப்ப நீ பண்ணிட்டு இருக்க.
அன்னைக்கு முந்தான திட்டல,
திட்டினதுக்கு இப்போ ரீசன் இதெல்லாம் எதுக்கு இப்போ? இப்ப சண்டை
ஒரு Dress கேட்டேன் ஆசையா, மீஷோல ஆர்டர் பண்ணேன்.
பண்ணிட்டேன்ல,
அது என்னைக்கு இன்னைக்கு வந்துச்சு.
வந்துருச்சுல்ல
நான் ஆர்டர் பண்ணி கேன்சல் பண்ணி கேன்சல் பண்ணி கேன்சல் பண்ணி என்ன அவன் நான் ஃபேக் ஐடின்னு சொல்லிட்டு என்ன பிளாக் பண்ணி வச்சிருக்கான். யாரால இதெல்லாம்? உன்னால.
ட்ரெஸ்ஸுக்கு. இப்பதானடி ஆர்டர்லாம் பண்ணி
ஒரு ட்ரெஸ் வாங்கி தரதில்ல, ஒரு ஜூஸ் வாங்கி தரதில்ல, ஒரு வீட்டுல ஒரு பழம் வாங்கி வைக்கிறதில்ல.
இது யாரெல்லாம் வாங்கி தரல,
முன்னெல்லாம் தாங்கு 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 தாங்குன்னு அவ்வளவு இது பண்ணுவேன். இப்பெல்லாம் என் மேல இருந்த உனக்கு 1% கூட பாசமே இல்லை, மொத்தம் டவுன் ஆகி குறைஞ்சு நிக்குது.
தேவையில்லாம பேசிட்டு இருக்கே இப்போ நீ.
எல்லாத்துக்குமே இப்பெல்லாம் சண்டை. ஒரு ஏதாச்சும் சொன்னா என்ன உனக்கு பிரச்சனை, அப்படியே மூஞ்சால அடிச்சிருவேன் அப்படின்னு நான் சண்டை வரேன். உனக்கு கேட்டா எனக்கு இது வேணுமோ அப்படின்னு நான் உனக்கு கேக்குறேன், அதுக்கு என்ன திரும்ப நீ பேசுற?
சோ
ஒண்ணு யா இப்பெல்லாம் முடியாது, காசு இல்ல அப்படின்னு. முன்னெல்லாம்
எந்திரிச்சு வாமோ சாமி உன்னை தேவையில்லாம பேசிட்டு.
கடை வாங்கியாச்சும் எனக்கு எல்லாம் பண்ணுவேன். எனக்கு தேவை சைன், எனக்கு தேவை சைன் போட்டுதான் ஆகணும்.
ஏய் நான் காசு வந்ததுக்கு அப்புறம் எல்லாம் பண்ற சைன்லாம் என்னால போட முடியாதுடி. என்னத்துக்கு சைனு? 5 வருஷம் என் கூட இருப்பேன்னு சொன்னதெல்லாம் பொய்யா? அப்போ
ஆமா போய் தான்.
என்ன 5 வருஷத்துக்கு மேல நானா எப்படி சொல்லுவாங்க, போர் ஆயிடுச்சா? போர் ஆயிடுச்சா? 5 வருஷம் ஆயிடுச்சுல என் கூட இருந்து, இப்போ நான் போர் ஆயிட்டேன்
நீ வேணா என்ன வேணா நினைச்சுக்கலாம்ப்பா, நீ போர் ஆயிட்ட, நீ என்ன வேணா நினைச்சுக்கலாம், அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
அப்படிதானே உனக்கு? இப்ப என்ன என் வாழ்க்கை உனக்கு போர் ஆயிடுச்சா?
உன் வாழ்க்கைன்னு இல்ல,
ஏன்னா ரொம்ப நாள் இருப்பேன்னு பார்த்தேன், அதுக்குள்ளே இப்பயே இப்படி பண்ற.
இப்படிதானே போடுவேன் உன் சைனு குட்டின்னு
ஓ அப்ப கரெக்ட் தானே, எல்லாரும் சொல்ற மாதிரி நம்ம பிரிஞ்சிருவோம் இல்லையா? அப்படிதானே நீ பண்ற. எல்லாரும் என்ன நினைப்பாங்க?
குட்டின்னு இதுவா குட்டி
பேனாவே எழுதல, சைன் போடுற,
எழுதல இல்ல, ஏதோ பாரு எழுதுத, எழுதுதே
கையில எழுதாதோ. நான் சொல்றது கேக்குதா இல்லையா? நம்ம கடைசி வரைக்கும் தேவையில்லாம பண்ணிக்கிட்டு இருக்காத.
எழுதுதே, இதோ எழுதுதே. நீ கையில எழுதுற காலில் எழுதுற, இதோ எழுதுதே. அப்புறம் என்ன
நம்ம கடைசி வரைக்கும் இருப்போம், நம்ம மீடியால வந்திருக்கோம், நீ தேவையில்லாம டிவோர்ஸ் எல்லாம் கேட்டு
மீடியால வந்தா கடைசி வரைக்கும் இருந்துதான் ஆகணுமா? இது என்ன சட்டப்படி இதுவா? அதெல்லாம் முடியாது.
அப்போ
நீ சொல்றது என்ன தெரியுமாவா இருக்கு? நம்ம இந்த லைஃப்ல வந்துட்டோம், இந்த மீடியால வந்துட்டோம், நீ சட்டப்படி இருந்துதான் ஆகணும்டி மயிறு இருடின்ற. அப்படி எப்படி இருக்கணும்? நீ என்ன இது என்ன தெரியுமா வற்புறுத்தி இருக்க வைக்கிற. நீ பண்றதெல்லாம் எல்லாமே தப்பு.
வற்புறுத்தி உன்னை பண்றேன்.
வற்புறுத்தின்னு இல்ல, ஆனா நீ வந்து எனக்கு ரொம்ப வந்து இப்பெல்லாம் எனக்கு மேல நீ கேரிங் இல்ல, கம்மியாச்சு.
ஏ என்னடி பண்ண சொல்ற? காசு இல்லடி கையில, வேற என்ன பண்ண சொல்ற?
என்ன வெளியே கூட்டு, அதை விட இந்த சண்டே என்ன வெளில கூட்டு போனியா?
எங்க தாத்தா வந்திருந்தாரு, அதனால என்னால கூட்டு போக முடியல. இதுக்கெல்லாம் ஒரு ரீசனா சொல்லாத என்ன?
எல்லாமே ரீசன் தான்,
இதெல்லாம் ஒரு ரீசனா வச்சுட்டு நீ டிவோர்ஸ் பண்றல, என்னால முடியாது. நீ யார்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்றியோ பண்ணிக்கோ, என்ன பண்றியோ பண்ணிக்கோ, பண்ண முடியாது.
என்னால முடியாது. இப்ப எனக்கு இதுல சைன் போட்டுதான் ஆகணும், சைன் போட்டுதான் ஆகணும்.
என்ன பண்ணுவ? என்னத்துக்கு பண்ணணும்? நான் என்னத்துக்கு பண்ணணும்? உன்னை இவ்வளவு நாளா நான் பாத்துட்டு எல்லாம் 5 வருஷமா என்ன பண்ண போற? என்ன பண்ற? ஏய் உன்னதான் என்ன பண்ற? எலி ஊத்தாத பெட்ல நவுரு. என்ன அப்புறம் என்ன பண்ற?
நான் பெட்ல ஊத்தவே இல்லை, ஜூஸ் வேணும் இப்ப எனக்கு.
என்ன பண்ற நீ?
ஏய் என்ன
ஏய் தேவையில்லாம நான் சத்தியமா அடிச்சிருவேன் உன்னை. நானு பெட்ல இல்ல ஊத்திட்டு இருந்தேனா இப்போ என்னத்த போட்டு கலக்கிட்டு இருக்க? ஏய்
இத குடி, நான் டைவர்ஸ் பண்ற மாதிரி உனக்கு இல்ல,
எதுக்கு அப்போ விஷம் கிசம் கலக்குறியா?
இத குடி.
நான்லாம் குடிக்க மாட்டேன்.
ஏன் குடிக்க மாட்ட? இத குடிச்சிட்டு இப்ப நீ படுத்துருவ. தூக்கு மாத்திரை கலந்துட்டேன். என்ன
ஏன்டி இப்படிலாம் பண்ற? வர வர கொலை பண்ற அளவுக்குலாம் போற.
இப்ப நான் தூக்கு மாத்திரை கலந்துட்டேன், நீ இப்ப தூங்கிடுவ. இத குடிச்சிட்டுனா நான் உன் கையை இப்ப உருட்டி இதுல வைக்க போறேன். இப்ப நீ இதை குடிச்சுதான் ஆகணும்.
ஏய் என்னடி கொலை பண்ற அளவுக்குலாம் இவ்வளவு டைவர்ஸ் கேஸ்?
ஆஹா ஆஹா ஆஹா, நீ இப்ப குடி குடி.
ஏய் உட்ரி,
ஆஹா, எது குடிக்க மாட்ட? இப்ப நீ குடிக்கணும், இந்த ஜூஸை குடிச்சுதான் ஆகணும்.
என்னமோ இப்படிலாம் பண்ற?
இப்ப இந்த ஜூஸை நீ குடிக்கணும்.
சரி இதை குடிச்சிடுறேன், நான் சைன் போட மாட்டேன், பரவாயில்லையா?
ஆ குடி. நீ எப்படி நீ படுத்துருவ, நானே உன் இதுல சைன் போட்டுருவேன்.
ஏய் எதுக்குமே இவ்வளவு பயம் கொடுத்துட்டு இருக்க? என்னமோ கலந்த
இப்ப இந்த ஜூஸை குடி, நான் அப்பதான் சொல்லுவேன் என்ன கலந்தன்றது.
கேவலமெல்லாம் பண்ணிட்டு இருக்காத மென்டல் மாதிரிலாம்.
ஜூஸை குடிப்பியா மாட்டியா?
வாழை பிடிக்கலையா உனக்கு என் கூட? போல நானு உனக்கு யார் என்னை விட நல்லா வேலை செஞ்சு கொடுப்பா, துணி துவச்சு கொடுப்பா, பாத்திரம் வச்சு தருவா?
ஆமா, எனக்கு தேவை சைன், எனக்கு தேவை இந்த சைனு. உனக்கு நீ வந்து இப்ப தூங்கணும், நான் உனக்கு வந்து மை தீட்டி நான் இது பண்ண போறேன்.
உன்னை யாரி பாத்துப்பா என்னை விட நல்லா?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா, நான் வீட்டுக்கு போறேன்.
நான் நல்லா பாத்துக்கலையா உன்னை?
ஏய் நீ எனக்கு கையெழுத்து போடு, இதுல என்னென்ன எழுதிருக்கு தெரியுமா? இதுக்கப்புறம் நீ என் லைஃப்ல டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, என் கூட வரக்கூடாது, என் வீட்டு பக்கம் நிக்க கூடாது, என் வீட்டு பக்கம் நிக்க கூடாது.
நான் எப்படி உன்னை விட்டுட்டு இருப்பேன்? உனக்கே தெரியும்ல
நம்ம வாங்கின பொருள்ல எல்லாம் பாதி பாதி.
நான் உன்னை விட்டுட்டு எப்படி இருப்பேன்?
நான் சொல்லிட்டேனா அழுவாத, அழுதனா நான் என்ன பண்ண மாட்டேனா?
எனக்கு யார் இருக்கா உன்னை விட்டா? உனக்கே தெரியும் நான் எப்படி தனியா இருப்பேன்.
இல்லைன்னா நான் நைட்ல இப்ப நான் சாப்பாடு செய்வேன், எப்படி நீ சாப்பிடாம தூங்க மாட்டேன். நான் அதுல என்ன கலந்துட்டு மைய உருட்டிடுவேன்.
திடீர்னு படிக்க தெரியாதுன்னு சொல்லிட்டு என்ன எடுத்து வந்து காட்டுற?
ஏய் இதெல்லாம் கிழிச்சு போறதுக்கு உனக்கு தகுதி இல்ல.
நான் உன்னை நம்பி தானே மும்பையில இருந்து வந்தேன். நீ திடீர்னு டிவோர்ஸ்லாம் கேட்பேன்னு எனக்கு என்ன தெரியும்?
இந்தாய் சைன் போடு, சைன் போட்டுதான் ஆகணும். இந்தா
யார் ஊர்ல இருந்தா நான் அங்க இருந்து இங்க வந்தேன். நீ தானே என்னை இவ்வளவு நாளா பாத்துட்ட.
இரு, நான் மடிச்சு தரேன்.
இப்போ வந்து டிவோர்ஸ் கொடு அது கொடுன்னா எனக்கு என்ன புரியும்?
இந்தா
இதெல்லாம் பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது.
இந்தா
கல்யாணம் பண்ணும்போது மட்டும் நல்லா இருந்துச்சா? இப்போ
இந்த இடத்துல சைன் போடு, இங்க சைன் போடு, இங்க சைன் போடு, கரெக்டா இருக்கும். போடு. இந்தா. எதுக்கு இப்ப அழுதுட்டு இருக்க?
அப்ப எதுக்கு இதெல்லாம்? அப்படியே மூஞ்சில விட்டு அடிச்சிருவேன் நானு.
எதுக்கு கசக்குன? பலார்னு அடிச்சிருவேன். அழுதுட்டு இருக்கேன், நான் அமைதியா இருக்கேன்.
அப்போ நீ பாட்டுல போயிடுவாங்க அம்மா கிட்ட. எனக்கு யார் இருக்கா இங்க?
இந்தா குடி,
எனக்குலாம் வேணாம், விஷம் ஏதோ கலந்து வச்சுட்டு நம்ம டிவோர்ஸ் பிராங்க் டிவோர்ஸ் டிவோர்ஸ்ன்ற எங்க சைன் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துட்றேன். போயிடு.
அங்கதான் போடு.
போ, நிம்மதியா இரு. போயிடுவல, அவ்வளவுதானே.
எதுக்கு அழுற? இப்ப எதுக்கு அழுத? இப்ப நான் தான் ஜூஸ் குடிச்சேன், மயங்கிட்டுடா. இப்ப நான் வந்து
எதுக்கும் தேவையில்லாம பண்ணிட்டு இருக்கேன். எங்கமும் சைன் பண்ணணும். குடும்பம் நான் சைன் போடுறேன், நீ போமா எந்திரிச்சு.
எனக்கு ஒன்றும் டிவர்ஸ்லாம் வேணாம்.
வேற என்ன வேணும் உனக்கு? இப்ப எதுக்கு கிழிக்கிற?
நான் கேட்டேன். இந்தா
என்னத்துக்கு இப்ப கிழிச்ச நீ? வா சைன் போட்டு தர, போய் தொலை.
இந்தா, எனக்கு வேணாம்.
நான் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். என்ன வேணாம்னா என்ன அர்த்தம்?
ஜஸ்ட் ஒரு பிராங்க், DIVORCE PRANK.
ஏய் எப்படிலாம்
நீ கேமரா இவங்க தேடி இருப்பேன்னு நினைக்கிறேன். கேமரா இந்த வாட்டி இங்க இல்ல, எங்க இருக்கு என்றால் பீரோக்கு பின்னாடி,
உனக்கு கொஞ்சம் கூட என் மேல பாவமாவே இல்லையா?
பீரோக்கு பின்னாடி அந்த அங்க இருக்கு.
நீ இப்படிலாம் அழ வச்சு பண்ற, கொஞ்சம் கூட உனக்கு கண்ணுல தண்ணி வரலையா?
பீரோவாண்ட இருக்கு பாரு. பீரோக்கும் நம்ம தண்ணி குடிப்போல வாட்டர் கேனா, அது என்னது அது? அதுக்கு நடுவுல
சோ நான் அதை விட உனக்கு பாவமாவே தெரியலையா? நானு
பாவமா இருந்தா கிழிச்சிட்டேன் கடைசி நிமிஷத்துல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ தரமா இருக்கும் நம்புறேன். அழுதுட்டாங்க, எனக்கு தெரியல அங்க வாட்டர் can இருக்கிறதுனால சத்தியமாலுமே.
மூஞ்ச பாரு.
ஓகே,
இப்படிலாம் அழ வச்சுலாம் எடுக்க கூடாதுமா. அப்படியே ரொம்ப பண்ற.
இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. செம்மையா தரமா வச்சு நம்ம செஞ்சுட்டோம்னு நான் நினைக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நான் நம்புறேன். ஏன்னா சூப்பரா செஞ்சுட்டேன் வீடியோ, அவ்வளோ நல்லா இருந்துச்சு இந்த வீடியோ பார்க்கவே, கண் குளிர நல்லா இருந்ததுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இவங்க இந்த அளவுக்கு ஏன்னா இவங்களுக்கு வந்து இந்த டிவோர்ஸ்னா என்னன்னுலாம் தெரியும், எல்லாருக்குமே தெரியாதவங்க இருக்க மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் இருக்குது, இப்படி ஒரு பிராங்க் என்னது இந்த மாதிரி ஒரு சைன் போட்டா ஒரு வேளை உண்மையாலுமே பிரிஞ்சிருவாங்களா அப்படிலாம் இருக்குதான்லாம் தெரியாது. அந்த அளவுக்கு ஒன்றும் இவங்களுக்கு புரியாதுன்னு சொல்லலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
நான் பயந்துட்டேன் தெரியுமா, நீ என்னை விட்டு போயிடுவேன்னு.
அப்பதான் நாங்க போற ஒரு ஒரு வீடியோ நோட்டிபிகேஷனா வரும். இன்னும் என்ன மாதிரி பிராங்க் வீடியோஸ்லாம் வேணும்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன் இந்த பிராங்க் எடுத்தேன்னா மெயினா இவங்களுக்காண்டி தான் நான் எடுத்தேன். ஏன்னா இது வந்து ஏன்னா வந்து யூடியூப் பத்தி எதுவுமே உங்களுக்கு தெரியாது. ஸோ எனக்கு தான் தெரியுமா. ஸோ நிறைய இது நான் தான் கொஞ்சம் கொஞ்சம் படிச்சு படிச்சு எல்லாமே பண்றது எல்லாமே நான் தான். ஸோ வந்து இந்த மாதிரிலாம் ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு கூட நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியும். ஓகே, ஆனா இருக்குப்பா சட்டத்துல.
ஏன் டிவோர்ஸ் பண்றதா?
இப்ப நீ என் கூட இவ்வளவு நாள் இருக்கல, நீ போய் கேட்கலாம்.
ஓ,
அதனாலதான் இப்ப நம்ம நீ சைன் போட்டோம்னா நம்ம இதெல்லாம் பண்ணலாம், அதெல்லாம் இருக்குது. ஸோ வந்து இப்ப வந்து சட்டமே இருக்கு, எல்லாத்துக்குமே சட்டம்ன்றது ஒண்ணு வந்துருச்சு.
ஸோ அப்போ ஓகே, என்னை விட்டு போயிடு.
ஓகே, ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புறேன். Bye, love you.
பாய்.